Hi friends, நேற்று நடிகர் விஜய் அவர்களோட சன் ஜேசன் சஞ்சய் நம்ம தல அஜித் சாரை மீட் பண்ணதா ஒரு நியூஸ் ஒன்று நேற்று ஈவினிங் ஃபுல்லாக செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. பட் நம்ம தல அஜித் சாரை மீட் பண்ணல, நம்ம தல அஜித் சாரோட பிஆர்ஓ சுரேஷ் சந்திராவை தான் மீட் பண்ணியிருக்காரு. அண்ட் இது நடந்தது லைக்கா ப்ரொடக்ஷன் ஆஃபீஸில் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இப்போ நம்ம விடாமுயற்சி படத்தோட ப்ரொடக்ஷனும் லைக்கா தான். அண்ட் ஜேசன் சஞ்சயோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டெபிட் ஃபிலிம் வரப்போகுது, அந்த படத்தோட ப்ரொடக்ஷனும் லைக்கா தான். ஸோ இந்த ஒரு மொமெண்டால தான் பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா அவர்களை மீட் பண்ணதா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஜேசன் சஞ்சய் அவரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சந்தீப் கிஷனை வச்சு எடுக்கிறாரு. அதுவும் ஒரு பிரம்மாண்ட பட்ஜெட்ல ஃபர்ஸ்ட் ஃபிலிமே அவர் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பா தமிழ் இண்டஸ்ட்ரியில பெரிய டைரக்டரா வருவாரு. பட் அவர் இருக்கிற நேரத்துல அவரோட அப்பா விஜய் அவர்கள் லாஸ்ட் படமான தளபதி சிக்ஸ்டி நைனை முடிச்சுட்டு அரசியல்ல இறங்குறாரு. விஜய் அவர்கள் இன்னும் படம் நடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பா ஜேசன் சஞ்சய் அவர்கள் அவரை வச்சே படம் எடுப்பாரு. அண்ட் இதை விட மெயினா இப்ப நம்ம தல அஜித் சாரை தான் மீட் பண்ணாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தல அஜித் சாரை வச்சு ஜேசன் சஞ்சய் அவர்கள் ஒரு படம் எடுக்கணும். விஜய் அஜித் தான் இணைந்து நடிக்க முடியல, பட் விஜயோட சன் நம்ம தல அஜித் சாரை வச்சு டைரக்ட் பண்ணா கண்டிப்பா செம்மையா இருக்கும், ஒரு செம மொமெண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. மேபி நம்ம தல அஜித் சார் ஃபியூச்சர்ல ஜேசன் சஞ்சய் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக ஏகே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம விஜய் ஃபேன்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்கேஸ் நம்ம தல அஜித் சாரும் ஜேசன் சஞ்சய் அவர்களும் ஒரு படம் பண்ணா அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.